செய்வினை பொருள் கண்ணில் பட்டுச்சுன்னா என்ன பண்ணணும்? அது என்னங்க செய்வினை பொருள் அப்படின்னா, நான் சொல்லியிருக்கேன்ல, இந்த ஒரு மாதிரியான தகடு, இரும்பு சார்ந்த ஒரு பொருள், இல்லை வந்து செம்பு தகடு, இல்லைன்னா ஒரு முட்டை, இல்லைன்னா ஒரு பொம்மை, இல்லை அப்படின்னா சிவப்பு கலர் கலந்த ஏதாவது துணி, இல்லை அப்படின்னா ஒரு முடிச்சு, ஒரு துணியில் இருக்கிற ஒரு பொட்டணம், இது போன்ற ஒரு சில செய்வினை பொருள், ஒரு இடத்துல மைய, இது போன்ற இந்த கருப்பு மைய, இது போன்ற பொருள் ஏதோ நம்ம வீட்டுக்கிட்ட கண்ணில் வட்டுருச்சுங்க. அதை என்ன பண்ணணும்? உங்கள் மனசு சொல்லுது, இது ஏதோ ஒரு நல்ல பொருள் அல்ல, இது ஒரு செய்வினை பொருள் அப்படின்னு உங்களுக்கு தெரியுது, உங்கள் கண்ணில் பட்டுருச்சு. நீங்கள் என்ன பண்ணணும்? முதல்ல கண்ணில் பட்ட உடனே அந்த பொருள் பக்கத்தில் நீங்கள் நெருங்கிடக்கூடாது, உங்கள் கையை வச்சு நீங்கள் தொற்றக்கூடாது. அதாவதுங்க, இதை நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இது போன்று கண்ணில் பட்ட பொருளை கண்டுக்காமல் விட்டதோட விளைவு, அந்த செய்வினை தாக்கம் வந்து விளைவை ஒரு பெரிய இழப்பை ஏற்பட்டதுனால சொல்கிறேன். இப்படி ஒரு பொருள் உங்கள் கண்ணில் பட்டுருச்சு அப்படின்னா முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதை நாலாக அறுத்து அதில் குங்குமத்தை வச்சு அந்த செய்வினை பொருள் இருக்குல்ல, அந்த செய்வினை பொருள் இருக்கிற 4 திசையில், கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, அந்த 4 திசைகளில் அந்த பழத்தில் இருக்க அந்த எலுமிச்சம்பழத்தை நாலாக பிச்சு 4 திசையில் அந்த பொருளை சுற்றி 4 திசையில் எரியணும். எரிஞ்சிட்டிங்களா? எரிஞ்ச உடனே இந்த மிளகாவத்தை இருக்கு பாருங்க, மிளகாவத்தைய உப்பு இது ரெண்டையும் கையில் எடுத்து அந்த பொருள் இருக்குது அப்படின்னா அந்த பொருள் இருக்கிற கொஞ்சம் தொலைவில் அந்த திசையை நோக்கி வலப்பக்கம் இடப்பக்கம் 3 சுற்று சுற்றி அதை முதல்ல அடுப்பு இருக்கும் பார்த்தீங்களா, தீயை எரித்து அந்த அடுப்பில் நீங்கள் அதை போடணும். அதை போட்டதுக்கப்புறம் இதை எதுக்கு செய்கிறோம் அப்படின்னா, அந்த உங்கள் கண்ணில் பட்ட அந்த செய்வினை பொருள் 4 திசைகளும் நகராமல் அது எந்த இடத்துல கிடக்கோ அதே இடத்துல புதைக்கிறதுக்கு உண்டான வழிதான் 4 எலுமிச்சம்பழத்தை 4 திசையில் எரியிறது. அந்த இடத்த விட்டு அது நகராது. எதுக்கு அந்த மிளகா வத்தலையும் உப்பையும் வச்சு சுற்றுறோம் அப்படின்னா, அந்த செய்வினை பொருளில் இருக்கிற அங்கே அந்த அந்த பொருளில் சோடிச்சு இருக்கிற அந்த வினை, அது வந்த நோக்கத்தை அந்த உப்பும் அந்த மிளகா வத்தலும் நீங்கள் சுற்றும்போது அதை அள்ளி அதை அப்படியே தீக்குள்ளே போடும்போது வந்த நோக்கம் அந்த இடத்துல எரிக்கப்படும்.
இது ரெண்டையுமே செஞ்சிட்டிங்களா? செஞ்ச உடனே கொஞ்ச நேரம் விட்டுறணும். 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து அந்த பொருள் இருக்குல்ல, அந்த பொருள் மேலே மண் இருக்குது பாருங்கள், கீழே மண், அந்த மண்ணை அள்ளி அந்த பொருள் மேலே போட்டு அதை வெளியே தெரியாமல் மூடிடணும். மூடிட்டு மறுநாள் காலையில் நீங்கள் போய் அதை தாராளமாக அதை எடுத்து நீங்கள் ஆத்தங்கரையிலையோ அல்லது குளத்தாங்கரையிலையோ ஏதாவது ஒரு திசையில் நீங்கள் அதை எரிஞ்சிடணும். அதாவதுங்க, இதை நான் வந்து ஏதோ வந்து அன்பர்களை கவரணும், அன்பர்கள் வந்து இது போன்ற நிகழ்வுகளை பகிர்வுகளை ஆர்வமாக கேட்பாங்கன்னு நான் சொல்ல வரலைங்க. நடந்த இழப்பு, இழப்பினால் கிடைத்த வேதனை, கண்ணீர், கருமாயம், கஷ்டம், அது இனிமேல் யாருக்கும் வரக்கூடாதுங்கிறதுக்காக நான் இதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். இதில் செய்யாமல் விட்டுட்டோம்னா என்ன ஆகும் தெரியுங்களா? கண்ணில் பட்டுருச்சு, கண்ணில் படுறதே குலசாமியோட அறிகுறி இருக்கும். எல்லாத்துக்கும் செய்வினை பொருள் கண்ணில் பற்றாது. குலதெய்வம் இது மாதிரி இந்த திசையில் இந்த பொருள் கிடக்கு அப்படின்னு நம்ம கண்ணில் காட்டுச்சு அப்படின்னா அதற்கு உரியதை நாம் செய்யணும்னு தெய்வம் நம்மளை வலியுறுத்தும். அதை நாம் செய்யாமல் அதை பார்த்து பயந்து நாம் கடந்து, இல்லை இது ஒன்றும் நம்மளை செய்யாதுன்னு நம்ம கடந்து போயிட்டோம் அப்படின்னா அதனுடைய வேலையை அது செய்ய தொடங்கிடும். சரிங்க, இப்போ இந்த பொருட்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எது மாதிரியான செய்வினை பொருட்கள் இருக்கும் அப்படின்னா செம்புல இருக்கும், தங்கத்தில் இருக்கும், ஈயத்தில் இருக்கும். அதே சமயம் பொம்மை இருக்குது பார்த்தீங்களா, பொம்மை, அந்த பொம்மை மாதிரி இருக்கும், துணியால் இருக்கும், முட்டையாக இருக்கும். ஒரு சில நேரங்களில் மிளகா வெத்தல் மட்டும் ஒரு சில மூலிகை இலையாக கூட இருக்கும், மையாக இருக்கும். இது போன்ற இல்லைன்னா முடியாக இருக்கும். இது போன்ற பொருட்கள் இருந்துச்சு அப்படின்னா நான் சொன்னதை தவறாமல் செய்யணும், நம்பிக்கையோடு செய்யணும். இதை செய்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் பரிபூரணமாக நீங்கள் வேண்டிக்கிறணும். எப்படி? நான் யாருக்கும் எந்த ஒரு பழி பாவ செயலுக்கும் ஈடுபடலை, யாருடைய வாழ்க்கையும் யாருடைய குடும்பத்தையும் கெடுக்கணுங்கிற எண்ணம் எங்களுக்கு இல்லை. எங்கள் மேலே வந்த சாமி கூட நாங்களாக கேட்டு வரலை, அதுவாக வந்துச்சு. உள்ளன்போட நீதியும் நேர்மையும் சத்தியமாக நாங்கள் எங்கள் தெய்வத்தை வழிபட்டு வர்றோம், உன்னைய வழிபட்டு வர்றோம். இப்போ வரைக்கும் உள்ளன்போடு நினச்சிட்ருக்கோம். எங்களுக்கு இது போன்ற ஒரு சில ஆபத்துகள் வருது, இதை நீ தடுத்து எங்களை காத்து நிற்க நீ கூட நிற்கணும்னு மனசில் வேண்டிக்கிட்டு இந்த செயலை செய்யணும். சரிங்க, இந்த செயலை செய்யலை, அதனுடைய தாக்கம் ஆயிருச்சு, செய்வினையானது ஏதோ இருக்குங்கிற மாதிரி நமக்கு உள் உணர்வு சொல்லுது, ஒரு சில கஷ்டங்கள் நமக்கு தெரியுது அப்படின்னா குலசாமி இருக்குது பார்த்தீங்களா, குலதெய்வ எல்லைக்கு போயிட்டு வரணும். எப்படி போயிட்டு வரணும்? குலதெய்வ எல்லையில் போய் இது மாதிரி ஏதோ ஒன்று நொடிக்குது, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடியாக இருந்தாலும் நான் சாமியை உணர முடியலை, சாமியை என் மேலே உணர முடியலை, தெய்வம் என்னை விட்டு விலகிற மாதிரி இருக்கு, சாமியே கட்டி கிடக்கு, கனவு காணக்கூடாத கனவெல்லாம் காட்டுது, கண்ணில் நரகளை காட்டுது, நரகளை எடுத்து வாயில வைக்கிற மாதிரி காட்டுது, துர்நாற்றங்களை காட்டுது, தீட்டு துணிகளை காட்டுது, தீப்பிடித்த துணிகளை காட்டுது, எதுவுமே சரியில்லை, ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு குலதெய்வ எல்லைக்கு போய் அந்த தெய்வத்திட்ட மண்டியிட்டு இந்த விஷயங்களை எல்லாத்தையும் அந்த தெய்வத்திட்ட கோரிக்கையாக வச்சு அங்கே அந்த குலதெய்வ எல்லையிலிருந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீர், அந்த நீர்லேருந்து அந்த குலதெய்வத்தோட ஒரு பிடி மண் எடுத்து அந்த நீருக்குள்ளே அந்த தீர்த்தத்துக்குள்ளே போட்டு அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் தொளிக்கணும். தொளிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த செய்வினை பொருள்கிட்ட இருக்க அந்த உக்கிரம் குறையும், சக்தி இழக்கப்படும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து அருகு போல் ஊன்றி ஆலம்புறம் போல வளர்ந்துடும். அப்போ ஒன்றுமே செய்ய முடியாது, அது வந்த நோக்கத்தை சாதிச்சிடும். அதனால சொல்கிறேன், அன்பர்களுக்கு சொல்கிறேன், இது எல்லாத்துக்கும் நடக்காது. தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு தெய்வம் தான் மேலே இருக்கிற தெய்வத்தை எடுக்கணும், மறிக்கணும், முடக்கணும், கட்டணுங்கிற ஒரு நோக்கத்தில் இருந்தால் உங்களுக்கு மருந்து உங்களுடைய குலதெய்வம் தான். பொது வழியில் இதை சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நிறைய அன்பர்கள் இதனால் பாதிக்கப்பட்டதோட விளைவு, அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, தெய்வத்தை உணர்றவங்களுக்கு தான் தெரியும் அதில் இருக்க நல்லது கெட்டதையும். இது கெட்டதில் சேர்றதுனால இந்த கெட்டது எல்லாத்தையும் பாதிக்கிறதுனால நான் பகிர்ந்ததை என்னுடைய குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் அருளால் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இது போன்ற ஒரு செயலில் இக்கட்டான நிலையில நீங்கள் செய்கிற சாங்கியம் செய்கிற அன்பர்கள் வந்து மன உறுதியாக, உற்சாகமாக, ஆக்ரோஷமாக, கோபத்தோட அந்த விஷயத்தை, அந்த சாங்கியத்தை செஞ்சு அதை முடிக்கணுமே தவிர கண்ணீர் வரக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது. அப்படி கண்ணீர் விட்டு கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பயந்து போய் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது அந்த அந்த செய்வினைக்கு உண்டானது, செய்வினைக்கு தான் அது சாதகமாக அமையும். தைரியமாக உங்களுடைய குலதெய்வத்தை உங்களுக்கு உள்ள உயிரோடு உயிராக நெருக்கமாக நினச்சி நீங்கள் இது போன்ற செயல்களை செஞ்சீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட செய்வினைகளாக இருந்தாலும் கட்டுகளாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் கையாலே அது எடுக்கப்படும், முடிக்கப்படும், முறியடிக்கப்படும், அதே சமயம் புதைக்கப்படும். அது காரணமானவங்களை தெய்வம் பார்த்துக்கிறோம். நீங்கள் அதை பற்றி சிந்திக்க வேணாம். யாரு இவங்க தான், அதனால் அவங்களுக்கு செஞ்சதை நாமளும் திருப்பி செய்யணும்னு போகிறது நல்ல ஒரு மனிதாபிமான செயல் அல்ல.
ஏன் அப்படின்னா செய்வினைங்கிறது ஒரு கொடியமான ஒரு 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 மிருகம், ஒரு நோய். அது வந்து அழிக்கத்தான் செய்யுமே தவிர காக்காது. அந்த ஒரு அழிப்புக்கு உண்டான பழி பாவ செயல் செஞ்சவங்களுக்கு தொடரும். அதே திருப்பி நீங்களும் செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் அது தொடரும். அதனால் அதை பற்றி சிந்திக்காம இந்த சாங்கியங்களை செஞ்சு இது போன்ற செய்வினைகளில் காக்கணும் அப்படின்னு அன்பர்கள்ட்ட பணிவோட கேட்டு நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.